வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம ஆன்மீக பயணம் நம்மை அழைத்து செல்கிறது மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவாலி அழகிய சிங்கர் பெருமாள் கோவிலுக்கு. இது ஒரு மிகப்பெரிய திவ்ய தேசம், மேலும் பெருமாள் பக்தர்கள் மனதில் தனி இடம் பெற்ற புனித ஸ்தலம். கோவிலின் முக்கியத்துவம்: இந்த திருத்தலத்தில் அழகிய சிங்கர் பெருமாள் தெய்வமாக இருக்கிறார். பெருமாள் நரசிம்ம அவதாரத்தில் பக்தர்களுக்கு அருள் புரியும் நிலையிலே இங்கு வாழ்ந்து வருகிறார். திருமங்கையாழ்வார் தனது பாசுரங்களில் இத்தலத்தை புகழ்ந்து பாடியுள்ளார். அதனால் இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஸ்தல புராணம். ஹிரண்யகசிபு பிரகலாதன் கதையோடு நரசிம்ம அவதாரம் எப்போதுமே தொடர்பு படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த திருவாலியில் நரசிம்மர் தனது கொந்தளிப்பை அடக்கி ஒரு அழகிய சிங்கமுகத்துடன் பக்தர்களுக்கு தெய்வீக தரிசனம் தருகிறார். பிரகலாதனை அணைவணைத்து சாந்தமான வடிவில் அவர் தங்கியிருப்பது பற்றிய புராணங்கள் இங்கு பேசப்படுகின்றன. தெய்வங்கள்: மூலவராக அழகிய சிங்கர் பெருமாள் நரசிம்மர், உற்சவராக வாலி நரசிம்மர், தாயார் அமிர்தவல்லி நாச்சியார். அருகே உள்ள திருவனந்தாழ்வான் சந்நிதி மிக முக்கியமானது. கோவில் கட்டிடக்கலை சோழர்களின் காலகட்டத்தைச் சேர்ந்த சிறந்த கோவில். அழகான கோபுரங்கள், கருவறை, பிரகாரம் அனைத்தும் பாறைகளாலான அழகிய கலைச் சின்னங்களாக இருக்கின்றன. கோவிலின் சிறப்பு பெருமாள் நரசிம்ம வடிவிலும் சாந்தமான சிரிப்புடனும் பக்தர்களுக்கு தரிசனம் தருவது. ஆழ்வார்களின் தொடர்பு. திருமங்கையாழ்வார் இத்தலத்தில் பெருமாள் மீது பக்தி பரவசத்துடன் பாடியுள்ளார். அழகிய சிங்கர் என்ற பெயரே பெருமாள் எவ்வளவு அழகாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருப்பதை உணர்த்துகிறது. விழாக்கள்: வருடந்தோறும் நடைபெறும் பிரம்மோற்சவம் பெரும் திரளான பக்தர்களை ஈர்க்கிறது. நரசிம்ம ஜெயந்தியும் இங்கு மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபமும் பங்குனி உத்தரமும் கோவிலின் சிறப்பு நாட்கள். ஆன்மீக அனுபவம். திருவாலி அழகிய சிங்கரை தரிசிப்பது நமக்கு ஒரு ஆன்மீக அமைதியையும் பாதுகாப்பையும் தருகிறது. நரசிம்மர் எப்போதும் பக்தர்களை காப்பவராக இருக்கிறார் என்று நம்பிக்கை. பல பக்தர்கள் இங்கு சிறப்பு ஹோமம், சனிக்கிழமை வழிபாடு போன்றவற்றை செய்து வருகிறார்கள். பயணத் தகவல். இடம் திருவாலி, மயிலாடுதுறை மாவட்டம். அருகிலுள்ள ரயில் நிலையம் சிதம்பரம் அல்லது மயிலாடுதுறை. சாலை வழியாக எளிதாக செல்ல முடியும். இவ்வாறு திருவாலி அழகியசிங்கர் பெருமாள் கோவில் நரசிம்மரின் அருளை பெற விரும்பும் ஒவ்வொரு பக்தரும் கண்டிப்பாக செல்ல வேண்டிய புனித ஸ்தலம். இன்னும் பல திவ்யதேச கோவில்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை Subscribe செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.